ஒரு 10 நாளைக்கு முன்னாடி தான் இந்த மாதிரி கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் கொண்டு வராங்க. எங்களுக்கு இது வரைக்கும் எந்த தகவலும் இல்லை, முன்னறிவிப்பும் இல்லை.
போர்டு வச்சதுக்கப்புறம் தான் இது கழிவுநீர் திட்டம், இது வந்து விவசாயிக்கு பாதிக்கும் அப்படிங்கிறத வந்து எங்களுக்கு வந்து ஒரு 10 நாளைக்கு முன்னாடி தான் தெரிய வந்தது.
இந்த திட்டம் வந்துச்சுன்னா நிச்சயமாக வந்து ஏதோ ஒரு பகுதியில் வாழ்கின்ற மக்களுக்காக வந்து நம்ம வந்து இங்கே இருக்கிற மக்கள் வந்து பாதிக்கக்கூடிய விஷயமா தான் இது நிச்சயமாக இருக்குதுங்க.
இந்த திட்டம் வந்து அமைகிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, கோவை மாவட்டம் கோவை வடக்கு வீரபாண்டி பேரூராட்சி எல்லைக்கு உட்பட்ட எல்லையில் வந்து அமையுது. 1வது வார்டு பகுதியில் இருக்குதுங்க. இந்த திட்டம் வந்து வீரபாண்டி பேரூராட்சி ஒரு கடைக்கோடி எல்லையில் கொண்டு வந்து நடைமுறைக்கு கொண்டு வராங்க. இதனால் வந்து அருகாமையில் இருக்கிற கூடலூர் நகராட்சி மற்றும் வெளிச்சி ஊராட்சிகளுக்கு வாழும் மக்களுக்கு தான் ரொம்ப பாதிப்பு அதிகமாக இருக்குது. இந்த திட்டத்தை வந்து முன்னறிவிப்பு இல்லாமல் பண்ணது வந்து மக்களுக்கு பெரிய அதிருப்தி ஏற்படுத்துகிற நிலையாக இருக்குது. இந்த திட்டத்துக்கு உண்டான ஆவணங்கள் வந்து பேரூராட்சி நிர்வாகத்துக்கிட்ட கேட்கும்போது எந்த ஒரு பதிலும் கிடையாது. மனுவாகவும் கொடுத்தோம், நேரடியாகவும் போய் கேட்டோம், RTI மூலமாகவும் கேட்டோம். ரிப்ளை இது வரைக்கும் எதுவுமே வர கிடையாதுங்க.
அது கழிவுநீர் திட்டங்கிறத வந்து இப்போது இதுக்கு முன்ன ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிட்டேன்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு விவரம் தெரிஞ்சது வந்து இப்போ ஒரு 10 நாளைக்கு முன்னாடி தான் வந்து தெரியும். போர்டு வச்சதுக்கப்புறம் தான் இது கழிவுநீர் திட்டம், இது வந்து விவசாயிக்கு பாதிக்கும் அப்படிங்கிறத வந்து எங்களுக்கு வந்து ஒரு 10 நாளைக்கு முன்னாடி தான் தெரிய வந்தது. விவசாயம் சம்மந்தப்பட்டது என்ன பாதிப்பு அப்படின்னா, இந்த இதை ஒட்டியே இந்த பில்டிங் ஆகிறத ஒட்டியே வந்து ஒரு பெரிய குளம் இருக்குது. இது வந்து ஒரு 50 வருஷமாக இந்த குளம் இருக்குது. இந்த குளத்துல வந்து தண்ணி மழையிலையோ இல்லை மழை நீரில் தான் மெயினாக வந்து குட்டை நம்பு பக்கத்தில் இருக்கிற தண்ணிகள்லாம் ஆற்றுல சின்ன சின்ன ஆறுகள்லாம் வந்து நம்புது. இதை வச்சு தான் பக்கத்தில் இருக்கிற கிணறுகள் எல்லாமே வந்து ஒரு 10-30 கிணறு வந்து இந்த விவசாயத்தில் தான் இந்த கிணத்தை இந்த குட்டையை நம்பி தான் இந்த கிணறுகளே வந்து இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த கழிவுநீர் திட்டம்னு சொல்லி கொண்டு வந்து இதை ஒட்டியே வச்சு இதை குட்டைகளை கலக்கும் போது என்ன ஆகும்னா, எங்களோட அடிப்படை இந்த விவசாயத்திலோட அடிப்படை தண்ணியே வந்து பாதிக்கப்படுது. அப்படி பண்ணால் பயிர்கள் எல்லாமே பாதிக்குது. இன்னொன்று ரெண்டாவது வந்து பக்கத்தில் எல்லாம் வந்து இந்த ஆடு மாடுகள்லாம் வச்சுருக்கோம். ஆடு மாடுகள் எல்லாமே வந்து இந்த குட்டைகள் நம்பி தான் வந்து தண்ணி குடிச்சிட்டு போகிறது பண்ணுறது எல்லாமே எங்களுக்கு வந்து உபயோகமாக இருக்குது. இப்போ ஒரு சின்ன சின்ன பக்கத்தில் வீடுகள் வந்ததுலேயே வந்து எங்களுக்கு பொல்யூஷன் ஆன மாதிரி இருக்குது. இதில் வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு திட்டத்தை எங்களுக்கு பயனுள்ளதுன்னு சொல்லி கொண்டு வந்து வச்சு எங்களுக்கு டோட்டலாக வந்து எங்களோட வாழ்வாதாரமே போன மாதிரி எங்களுக்கு ஒரு பயமாக இருக்குது. இதுக்கு வந்து அரசாங்கம் தான் பார்த்து ஏதோ ஒரு நல்ல தீர்வு கொடுக்கணும்.
கால்நடை மேய்ச்சலுக்கு வர்றவங்க வந்து இந்த திட்டத்தில் நடக்கக்கூடிய அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இயற்கை ஒரு நீராதாரமான ஒரு குளம் இருக்குதுங்க. அங்கெல்லாம் இருக்கும். மழைக்காலங்களில் வந்து தொடர்ந்து ஒரு 4 மாதங்கள் வந்து தண்ணி நிறைஞ்சு அருமையான தண்ணி வந்து நிறைஞ்சு அப்படியே ஓவர்ஃப்ளோ ஆகி அந்த வனைகளுக்கெல்லாம் பூந்தெல்லாம் போய் குட்டையில் சேர்ந்து பவானி சாகர் டேமில் வந்து நீங்கள் வந்து கலக்காம மாதிரிலாம் இந்த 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 இயற்கை ஆதாரமாக இந்த இடம் இருக்குதுங்க. இந்த திட்டம் வந்துச்சுன்னா நிச்சயமாக வந்து ஏதோ ஒரு பகுதியில் வாழ்கின்ற மக்களுக்காக வந்து நம்ம வந்து இங்கே இருக்கிற மக்கள் வந்து பாதிக்கக்கூடிய விஷயமாக தான் இது நிச்சயமாக இருக்குதுங்க. இவங்க அரசாங்கமானது இவங்களையும் கருத்தில் வச்சுக்கணும். சுகாதார பிரச்சனை கன்ஃபார்மாக இருக்குது, சுகாதார பிரச்சனை வரும். நடைமுறை சாதிகள் பார்த்திங்கன்னா இருக்க இருக்க வந்து இங்கே வந்து ஒரு அமைதியான இடங்க அப்படிங்காட்டிங்க நகரப்புறத்தாரில் அதிகமாக வந்து அந்த வாழ்க்கையை வெறுத்து இங்கே வர்றாங்க. திரும்பி இதே வாழ்க்கை வந்து அவங்களுக்கு கிடைக்கும் போது என்னென்னா அதையும் யோசனை பண்ணணும். நீங்கள் திட்டம் சார்ந்த பணிகள் முழுவதுமாக வந்து தெரியப்படுத்தணும். மக்களை கூட்டி அவங்க வந்து நிச்சயமாக தெரியப்படுத்தணும். இப்படி தான் இப்படி தாங்கிறதே தெரியப்படுத்தணும். இங்கே வாழ்வியல் சூழல் அது எந்த உயிரினமாக இருந்தாலும் சரிங்க, மனித குலமாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் வந்து அவங்களுக்கு ஒரு நிச்சயமாக ஒரு பாதுகாப்பு வேணும்.
மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு மக்களோட ஆலோசனையின்படி மனு கொடுக்குற இயக்கம் பண்ணோம். இந்த 10/11/2025 அன்னைக்கு அந்த மனு கொடுக்குற இயக்கம் பண்ணும்போது அங்கே இருக்கிற ஒரு அதிகாரி சொல்கிறாங்க, இந்த பகுதியில் வந்து நாங்கள் ஆய்வு பண்ணி தான் நாங்கள் கொடுத்தோம், எந்த ஒரு குடியிருப்பு பகுதியுமே விவசாய நிலங்களும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது இங்கே வந்து எல்லாமே இருக்குதுங்கிறத வந்து நாங்கள் எடுத்து சொல்லியுமே அவங்களுக்கு வந்து இல்லவே இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க. இது திரும்ப ஒருக்கா மாவட்ட ஆட்சியர் வந்து கவனத்தில் எடுத்துகிட்டு மறுபரிசீலனை செய்து இந்த திட்டம் இந்த இடத்துக்கு வேணுமா வேண்டாமா, இந்த திட்டம் எந்த மாதிரி செயல்படுது அப்படிங்கிறத வந்து அவர் திரும்ப வந்து மக்கள்கிட்ட கருத்து கேட்பு கூட்டம் நடத்தி அதன் மூலயமா நல்ல ஒரு மக்களுக்கு வந்து இந்த திட்டம் முற்றிலும் வேண்டாங்கிறது தான் இங்கே ஒரு இயக்கமாக ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
இருக்கக்கூடிய அனைவருக்குமே யாருமே பாதிக்கப்படாத வகையில் வந்து இந்த திட்டத்தை வந்து பரிசீலனை பண்ணி என்ன செய்ய முடியுமோ நிறுத்தி இங்கே இருக்கிறவங்க வாழ்வாதாரத்தை எல்லாத்தையுமே பாதுகாப்போடு இருக்கிற குழந்தைகள், எத்தனை குழந்தைகள் எத்தனையோ எங்கள் சுற்றி பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடங்கள் வண்டி வாகனங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வர்றாங்க. நம்ம வந்து என்ன இல்லைன்னு நினைக்கிறோமோ அங்கே இருக்குதுங்க எல்லாமே. விவசாய பூமி இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்கன்னா விவசாய பூமி இருக்குதுங்க, பக்கம் பக்கமாக இருக்குது. அந்த இந்த இவங்க கொடுக்கக்கூடிய அந்த நீரானது நிச்சயமாக வந்து அந்த குளத்துக்கு போகுமா போகாதான்னு தெரியாது. ஒருவேளை குளத்துக்குள்ளே போச்சுன்னா நிலத்தடி நீர் மட்டம் வந்து நிச்சயமாக பாதிக்கப்படும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இதில் இது சம்மந்தப்பட்ட வந்து நீங்கள் வந்து துறைக்கு சம்மந்தப்பட்டவங்க அதை பரிசீலனை பண்ணி எல்லாத்துக்கும் முன்னாடி வந்து நல்ல கருத்துக்கள் எடுத்து சொல்லி தெளிவான விளக்கங்களை கொடுத்தது வேணுமா வேண்டாங்கிறத பொதுமக்கள் பார்வைக்கு கொண்டு சொல்லணும் தான் எங்களுடைய வந்து இதோடைய பயணங்கள்.
இந்த திட்டம் வந்து கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் மற்றும் கழிவுநீர் சுத்திகரிப்பு மனித கழிவு சுத்திகரிப்பு நிலையம் இந்த போர்டில் இருக்கிற வார்த்தைகளை வச்சு தான் சொல்கிறோம். இது வரைக்கும் எந்த ஆவணமும் வெளிப்படையாக கொடுக்கவே இல்லை. FSTP இந்த MLD அப்படிங்கிறத வச்சு தான் நாங்கள் என்ன அளவுகள் வருது என்னங்கிறது சொல்லிகிட்ருக்குறோம். ஆனால் தெளிவான ஆவணங்கள் இது வரைக்கும் கிடைக்கல. இதையை சுற்றி வந்து சாந்திமேடு பகுதி அதில் ரெண்டு பஞ்சாயத்தாக பிரியுது. இதில் அதுதான் பெரிய பிரச்சனையாகவே இருக்குது, முரண்பாடாக இருக்குது. வீரபாண்டி பேரூராட்சியில் அமைக்கப்படுறது இது வந்து பக்கத்தில் இருக்கிற வெளிச்சி ஊராட்சிக்கு வந்து பெரிதும் பாதிக்கப்படுது. இந்த பகுதியில் இப்போ வந்து வந்து கிட்டத்தட்ட அங்கே பாதிக்கப்படுற பகுதியில் மட்டும் நேரடியாக பாதிக்கப்படுற பகுதியில் ஒரு 350 வீடுகளுக்கு மேற்பட்ட வீடுகள் அங்கே இருக்குதுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ரூரல் ஹெல்த் கேர் குப்புசாமி நாயுடு அறக்கட்டளையிலிருந்து வந்து கிராம மக்களுக்கு சேவை செய்யும் வகையில் இலவசமான ஒரு இது இருக்குதுங்க. ஹெல்த் கேர் யூனிட் இருக்குது, அங்கே பண்ணுறாங்க. பயிற்சி கூடம் இருக்குதுங்க அதே இடத்துல. இதெல்லாம் பாதிக்குங்க, ரொம்ப பாதிக்கும். இந்த திட்டம் வந்து தேவையே இல்லைங்கிறத மக்களோட ஒரு கோரிக்கையாக இருக்குதுங்க.